அது மாத்திரமின்றி ஒவ்வொரு அணிகள் இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பதற்கு எத்தனிப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு சில அணிகள் இளம் வீரர்களுக்கு அதிகமான வாய்ப்புகளை கொடுக்காததையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. முக்கியமாக இதனை பார்க்கும்போது இந்த பிளே ஆஃப் சுற்றிலே 4 அணிகள் மொத்தமாக தம்புள்ள சிக்ஸஸ் அணியை பொறுத்தவரையிலே ஆரம்பத்தில் மிகச்சிறப்பாக விளையாடி கடைசி நேரத்திலே அவர்கள் அந்த பிளே ஆஃப் சுற்றுக்கான வாய்ப்பினை தவறவிட்டுக் கொண்டார்கள். ஆனாலும் கூட கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் அணி முதலாவது குவாலிஃபயருக்கு தகுதி பெறுவதற்கான அந்த போட்டியிலே வெற்றி பெற்று அவர்களுக்கு அந்த வாய்ப்பையும் இழக்க செய்தார்கள். முக்கியமாக இதிலே நான் குறிப்பிட்ட 4 அணிகள் இருக்கின்றன. கோல் மார்வல்ஸ் இருக்கின்றது, கண்டி ஃபால்கான்ஸ் இருக்கின்றது, ஜப்னா கிங்ஸ் மற்றும் கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் ஆகிய 4 அணிகள் இருக்கின்றன. இந்த அணிகளிலே எந்த அணிக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கின்றது இந்த முறை LPL கிண்ணத்தை தட்டி செல்வதற்கு?
குறிப்பாக 3 அணிகளுக்கு இடையில் தான் இந்த மோதல் இருக்க போது. ஒன்று ஜஃப்னா கிங்ஸ், மற்றது கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ், மற்றது வந்து கோல் மார்வல்ஸ். ஏன்னு சொன்னால் என்னை பர்சனலி பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கிற 5 டீம்ஸ்லையுமே வந்து யங்ஸ்டர்ஸை கூட யூட்டிலைஸ் பண்ணுறது இந்த 3 டீம்ஸ் தான். கேண்டியை பார்த்தீங்கன்னு சொன்னால் யங் பிளேயர்ஸ், அந்த நீங்கள் சொன்ன மாதிரி அண்டர் 23 பிளேயருக்கு சான்ஸ் கொடுக்கணும்னு ஒரு ரூல் இருக்கு. பட் அந்த ரூலுக்காண்டியே கேண்டி டீம் வந்து ஒரு பிளேயரை விளையாட வைக்கிற மாதிரி இருக்கு. இவ்வளோ நாளாக நடந்த மேட்சை பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது மேட்ச்சில் வந்து கேண்டிக்கு சமத் கோமஸ்ன்னு ஒரு அண்டர் 23 போலர் விளையாடினார். ஸோ அவர் அவ்வளோத்துக்கு பேடாக பெர்ஃபார்ம் பண்ணல, ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணார். பட் அவருக்கு அதுக்கப்புறம் சான்ஸ் இல்லை. அப்புறம் பவான் ரத்நாயகன் ஒரு ஆள் வந்தார். அவர் ஒரு டொப்போட பேட்ஸ்மேன், சிசிஎஸ்சிக்கு டொப்போட பேட்ஸ்மேன். ஆனால் இந்த LPL வந்து கேண்டிக்கு மிடில் ஓடல விளையாடினார், மிடில் ஓடல இல்லாட்டி லோவர் மிடில் ஓடல. அப்புறம் அவரை விட்டுட்டு திருப்ப இன்னொரு ஆள் கொண்டு வந்தாங்க, கவிந்து பத்திரத்தினண்டு. அவர் வந்து போலிங் ஆல்ரவுண்டர். ஆனால் பாவம் அவருக்கு போலிங்கே கொடுக்கல. ஸோ அந்த மாதிரி அண்டர் 23 பிளேயர்ஸுக்கு வந்து கேண்டியில் கூட அவங்களுக்கு அந்த அவங்க யூஸ் பண்ணுறது வந்து அண்டர் 23 பிளேயர்ஸாக இல்லை. ஆனால் மற்ற டீம்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஜஃப்னா பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் மேட்சில் வனிஜோ சஹான் விளையாடினார், வேறு அஹான் சஞ்சிதல் விளையாடினார், இப்போ வியாஸ்காந்த் விளையாடி கொண்டிருக்கிறார். ஸோ அந்த அண்டர் 23 பிளேயர்ஸ் இப்போ கோல் மார்வல்ஸை பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் மல்ஷ தருபதி விளையாடினார், இப்போ வந்து கவிந்து நதிஷன் விளையாடுறார். ஸோ எல்லா அந்த யங் பிளேயர்ஸை யூஸ் பண்ணுறாங்க. இப்போ கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸை பார்த்தீங்கன்னா துனித் வெல்லாலகே, மத்திஷ பத்திரன் அவங்க அண்டர் 23 பிளேயர்ஸ் ஸ்டார்டிங்கில் ஷெவோன் டேனியலையும் யூஸ் பண்ணாங்க. ஸோ அந்த யங் பிளேயர்ஸுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ஈவன் தம்புள்ள கூட நீங்கள் இந்த ஒரு வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் Chamindu Wickramasinghe இந்த LPLக்கு முதல்ல எங்களுக்கு பெரிய பெரிய அந்த பேரிட எங்களுக்கு யாருக்குமே தெரியாத பேர் இந்த LPL வந்து அவருக்கு ஒரு நேமை வந்து அவர் கொண்டு வந்திருக்கிறார். ஏன்னு சொன்னால் அவருக்கு இனஃப் எக்ஸ்போஷரை வந்து அந்த பிரான்ச்சைஸ் அவருக்கு கொடுத்துருந்தது. ஸோ அதை பார்க்கல இந்த 3 டீம். ஆனால் தம்புல நீங்கள் சொன்ன மாதிரி வந்திருக்க வேணும். பட் ஒரு 2-3 க்ளோஸ் மேட்சஸால அவங்களுக்கு வந்து இந்த பிளே ஆஃப் சான்ஸ் கிடைக்கல. பட் இந்த டோர்னமெண்ட்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எல்லா மேட்சையுமே வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தாங்க. அந்த 2-3 மேட்ச் வந்து லாஸ்ட் பாலுக்கு போய் அவங்க தோத்திருந்த சந்தர்ப்பங்களும் கூட.
ஆமாம், உண்மையில் கஜனன், இந்த விடயங்களை பார்க்கும்போது நீங்கள் குறிப்பிட்டது போன்று பல இளம் வீரர்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கப்பட்டிருந்தன. ஆனால் நீங்கள் இன்னொரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தீர்கள். அந்த அணிகளை பொறுத்தவரையிலே ஒரு சில வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பதில் கொடுத்துவிட்டு அவர்களுக்கான சரியான அந்த பிரகாசிப்பை வெளிப்படுத்துவதற்கான இடத்தை வழங்கவில்லை. முக்கியமாக நீங்கள் குறிப்பிட்டது போன்று பவன் ரத்நாயக்கோ எங்களுக்கு தெரியும். அவர் ஒரு முதல் வரிசை வீரர், துடுப்பாட்ட வீரர். ஆனால் அவருக்கு 7ஆம் அல்லது 8ஆம் இலக்கத்தில் துடுப்பெடுத்தாடும் வாய்ப்பு தான் கிடைத்தது. அதனை தவிர்த்து அவருக்கான அந்த வாய்ப்புகள் சரியாக கிடைக்கவில்லை. அது மாத்திரமின்றி ஒரு சில வீரர்களுக்கு வந்து வாய்ப்புகள் நிச்சயமாக இழக்கப்பட்டிருக்கின்றன. முக்கியமாக நீங்கள் குறிப்பிட்டது போன்று ஷெவோன் டேனியல் எங்களுடைய T20 அணியிலே அடுத்து வரக்கூடிய ஒரு ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் என்ற ரீதியில் நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம். ஆனால் அவருக்கு ஒரு சில போட்டிகளில் மாத்திரமே வாய்ப்பு கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து அவருக்கான வாய்ப்புகள் சரியாக கிடைக்கவில்லை. அது மாத்திரமின்றி இன்னும் ஒரு பவன் ரத்நாயக்கா, அதே நேரம் இசித்த விஜயசுந்தர இந்த போட்டித் தொடரிலே கடைசி போட்டிகளில் விளையாடினாலும் அவருடைய அந்த சகலதுறை திறமையை பார்க்கக்கூடியதாக இருந்த ஒரு துடுப்பாட்டத்தில் அவருக்கு பெரிய வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. ஒரு சில வாய்ப்புகள் மாத்திரமே கிடைத்தது. ஆனால் அந்த வாய்ப்புகளையும் அவர் சரியாக பயன்படுத்திக் கொண்டிருந்தார். அதே நேரம் பந்து வீச்சிலும் கூட ஒரு சகோதர வீரருக்கான அந்த பொறுப்பு அவரிடம் இருக்கின்றதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது கடைசியாக நடைபெற்ற போட்டியிலும் கூட. இதே போன்று இன்னும் ஒரு வீரர் தான் லசித் குரூஸ் புள்ளே. எங்களுக்கு தெரியும், அவரும் கூட இலங்கை தேசிய அணியில் இடம்பெறக்கூடிய வீரராக இருந்தாலும் கூட இருக்க வேண்டும், அவர் கட்டாயமாக தேசிய அணிக்கு திரும்ப வேண்டும் என்று நாங்கள் அதிகமாக பேசிக் கொண்டிருந்தோம். அவருக்கான வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை கடைசி வரையிலே. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்?
ஓம் பிரதாப், நீங்க சொன்னது போலவே இப்ப சில வீரர்களை பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்ப நாங்க லங்கா பிரீமியர் லீக்ல 5 5 டீம்ஸ் தான் விளையாடுறாங்க. இப்போ லசித் குரூஸ் பிள்ளை, லஹிரு சமரக்கோன், கணக்கு பிளேயர்ஸ், அதாவது யங் எமர்ஜிங் டேலண்ட்ஸ் வந்து கணக்கு பேர் இருக்கிறாங்க. பட் அவங்களுக்கு வந்து அந்த 11 விளையாடுற 11 வீரர்ல இடம் கிடைக்கிறது இல்லை. ஸோ என்னமோ ஒரு டீம் இருந்தால் அந்த பிளேயர்ஸ்க்கு எக்ஸ்போஷர் கிடைக்கும். ஈவன் நிஷான் மதுஷ்கன் எங்களோட one of the test opener, இப்போ அவர் கடந்த சமீப காலமாக லிமிடெட் ஓவர்ஸ்லேயே நல்லா விளையாடி கொண்டிருக்கிறார். அவர் ஜஃப்னா கிங்ஸ்ல இருக்கிறார். பட் அவருக்கும் வந்து சான்ஸ் இல்லை. அதே மாதிரி ஈவன் நுவனிது பெர்னாண்டோ கூட அவருக்கு அந்த கன்சிஸ்டன்டான பிளேயிங் லெவலில் இல்லை. அவர் விளையாடினார், பிற மேட்ச்ல இருந்து ட்ராப் ஆயினார், பிறகு லாஸ்ட் மேட்ச்ல விளையாடினார். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து இப்போ தம்புள்ள அணிக்கு, தம்புள்ள இல்லை LPL இருக்க கணக்கு அணிகளுக்கு இருக்கு. ஏன்னா 11 பேர் தான் விளையாடலாம். ஸோ அது வந்து ஒரு குறைபாடாக தான் இருக்கு. பட் நாங்கள் ஃபியூச்சர்ல பார்க்கல என்ன ஒரு அணி இணைந்து கொண்டால் வளர்ந்து வர வீரர்களுக்கு இன்னும் ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.